Hello friends, இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்தியான வெயிட் லாஸ் ஆப்பம் தான் பார்க்க போகிறோம். கம்பு மாவில் அரிசி மாவு போலவே நல்லா சாஃப்டாகவும் முறு முறுன்னு புசு புசுன்னு ஆப்பம் செய்யலாம். இதோட ஃபுல் வீடியோ லிங்க்குமே கீழே பின் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் முடிஞ்ச அளவுக்கு எல்லா ரெசிபீஸுமே அரிசி சேர்க்காம தான் செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா கார்போஹைட்ரேட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிவிட்டு ப்ரோட்டீன்ஸும் ஃபைபர்ஸும் கொஞ்சம் அதிகம் படுத்திட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் ஒட்டுக்கா வெயிட் லாஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் ஸ்டேபிளாக இருக்கும். ஏன்னா இது போல் ரெசிபீஸ் நம்ம லைஃப் லாங் நம்மளால் ஃபாலோ பண்ணிக்க முடியும். ஆனால் அப்பப்போ ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போகும்போது நம்மளோட ரெகுலர் ஃபுட் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம இது போல் டயட் ஃபுட் எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னாவே வெயிட் மேனேஜும் பண்ணலாம். சுகர் இருக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம்.